Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நெல்லையில் தீபாவளி விற்பனை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் நெல்லை டவுன் பகுதியில் மக்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இங்க போக முடியாதுப்பா. இந்த கூட்டம் பாருங்க சார், எப்படி பாருங்க முன்னாடி இப்போ வண்டி அடிச்சுட்டு போகாதீங்க. கூட்டம் மொத்தம் எல்லாம் உள்ள போட்டுட்டோம். அந்த கிழக்கு பேர் பத்து நிமிஷம் வரைக்கும் போகும். போட்டு இந்த பைக்கு ஆட்டோ எல்லாமே வந்து இருக்குது. போலீஸ் முகாம் வந்து போய் சொல்றோம். அந்த நாளைக்கு நின்றுட்டே இருக்காதீங்க. வாங்கிட்டீங்கன்னா அந்த பக்கம் வாங்கப்பா. கூட்டம் மொத்தம் எல்லாம் உள்ள போட்டுட்டோம். அந்த கிழக்கு பேர் பத்து நிமிஷம் வரைக்கும் போகும். போட்டு இந்த பைக்கு ஆட்டோ எல்லாமே வந்து இருக்குது.
நெல்லையில் நெல்லையில் தீபாவளி விற்பனை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் நெல்லை டவுன் பகுதியில் மக்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் நேரலையில் வழங்க கேட்கலாம். சரவணன், நெல்லையில் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு உள்ளது? இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. வருகின்ற திங்கட்கிழமை நாளை மறுநாள் நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை மிக உற்சாகமாக கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த நான்கு நாட்களாக மழையின் தாக்கமானது அதிக அளவில் காணப்பட்டது. இதன் காரணமாக திருநெல்வேலி டவுன் பகுதியில் அந்த தீபாவளி விற்பனை வந்து மிகவும் ஒரு மந்தமான நிலையிலே காணப்பட்டது. இன்று இன்று திங்க இன்று காலை முதல் நெல்லை மாவட்டத்தில் பரவலாக மழையானது குறைய தொடங்கி சற்று வெயிலின் தாக்கம் அதிக அளவில் காணப்பட்டதன் காரணமாக இன்று மாலைக்கு மேல் சரியாக ஐந்து மணிக்கு மேலாக பொதுமக்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. தீபாவளிக்கு இன்னும் ஒரு நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் சுவாமி நெல்லையப்பர் கோவில் ரதவீதியை சுற்றி, அதாவது நான்கு ரதவீதியை சுற்றிலும் பொதுமக்களின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. ஆன்லைன்ல ஒரு ஒரு சில குறிப்பிட்ட மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் செய்தாலும் இந்த மாதிரி நான்கு ரத வீதியும் சுற்றி வந்து தங்கள் குடும்பத்துடனும் குழந்தைகளுடனும் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக பொதுமக்கள் அதிக அளவில் வரக்கூடிய கூட்டத்தை நம்மால் இங்கே காண முடிகிறது. திருநெல்வேலி மாநகர காவல்துறையை பொறுத்தவரை பொறுத்தவரை மட்டும் நெல்லை மாநகர பகுதியில் மட்டும் சுமார் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரலை வாயில் பார்த்தாலே நமக்கு தெரிகிறது. நெல்லை மாநகரில் மட்டும் இன்று ஒரு நாள் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் போது நெல்லை டவுன் பகுதியில் வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான அறிவுரைகளும் இங்கு ஒலிபெருக்கி மூலமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நெல்லை மாநகர, அதாவது நெல்லையப்பர் கோயிலை சுற்றிலும் நான்கு ரதவீதி, கிழக்கு ரதவீதி, மேற்கு ரதவீதி உட்பட நான்கு ரத வீதிகளும் போலீசார் எண்ணிக்கை அதிக அளவில் காணப்படுகிறது. இன்று நாளை ஒரு நாள் மட்டுமே தீபாவளிக்கு இருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்களின் கூட்டமும் அதிக அளவில் காணப்படுகிறது. தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கவும் தீபாவளிக்கு தேவையான பட்டாசுகளை வாங்கவும் பொதுமக்கள் குடும்பத்துடன் வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது.
மேலும் ரோந்து வாகனத்தில் போலீசாரும் அதிக அளவு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தேகத்திற்குரிய நபர்களை உடனடியாக பிடித்து விசாரணை செய்வதற்காக சிறப்பு கிரைம் டீமும் வந்து நெல்லை மாநகர காவல்துறை சார்பாக வந்து போடப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சி, நாம் தற்போது வடக்கு ரதவீதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் முழுவதுமே மக்கள் தலையாக காணப்படுகிறது. தங்களுக்கு தேவையான தீபாவளி பொருட்களை வாங்குவதற்கும் அது மட்டுமல்லாமல் பட்டாசுகளை வாங்குவதற்கும் அதிக அளவில் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நெல்லையில் இந்த மழையின் மழையின் தாக்கமும் குறைந்திருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்துடன் வரக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. தீபாவளியோட இறுதிக்கட்ட விற்பனை குறித்து பேசுவதற்காக வியாபாரி நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். ஆனா வணக்கம். நாளைக்கு ஒரு நாள் தான் தீபாவளிக்கு இருக்குது.
ஆமாண்ணா.
விற்பனை எப்படி இருக்குது? ஏன்னா அந்த நாலு நாளாக ரொம்ப மழை அதிகமாக இருந்துச்சு திருநெல்வேலியில். இன்னைக்கு காலையிலிருந்து மழையும் ரொம்ப குறைஞ்சிருக்குது. மக்கள் கூட்டம் எப்படி இருக்குது?
இப்போ நான் மூணு நாலு நாளே நல்ல மழைண்ணே, சேல்ஸே கிடையாது. அதுபோல் எனக்கு என்ன சின்னத்துறை பெரிய பெரிய கடையெல்லாம் அங்கே வண்ணாரப்பேட்டையில் ஓப்பன் பண்ணாலும் இங்கே கொஞ்சம் ரொம்ப சேல்ஸ் ரொம்ப கம்மி தான். நாளைக்கு மழை இல்லைன்னா நல்லாயிருக்கும். எங்களை மாதிரி சாலை வரை வியாபாரிகளுக்கு நல்லாயிருக்கும் எதிர்பார்க்குறோம் நாங்கள். அவ்வளோதான்.
மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு
மக்கள் கூட்டம் கிடையாதுண்ணே. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப கம்மி.
கம்மி?
ஆமாம், இந்த நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு க்ரௌடாக இருக்கும். ரொம்ப கம்மி. ஏற்கனவே ஆர்எம்கே போன பிறகு ரொம்ப கம்மி. இப்போ அங்கே சின்னத்துறை அது இந்த திறந்தாலும் ரொம்ப கம்மியாக இருக்குண்ணா.
நாளைக்கு எந்த அளவுக்கு கூட்டம் வரும்?
வரும்னு ஃபுல்லாக வரும்னு எதிர்பார்க்குறோம். நாளைக்கு எப்படின்னு தெரியல. மழை வராமல் இருக்கணும்ண்ணா.
கடந்த ஆண்டு தீபாவளி விற்பனையை பொறுத்தவரைக்கும் இந்த ஆண்டு எப்படி விற்பனை இருக்குது? ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்துருக்கோம் மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, விற்பனையும் ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த வருஷம் எப்படி இருக்குது?
கடந்த ஆண்டு நல்ல சேல்ஸுண்ணா. இந்த இந்த வருஷம் அதில் பாதி தான் சேல்ஸுண்ணா. எல்லார்ட்டையுமே பெரிய கடைகளில் கேட்டாலுமே அதான் சொல்லுவாங்க, நாங்களும் அதான் சொல்லுவோம். பாதி தான் சேல்ஸ் ஆயிருக்கு.
ஓகே, வியாபாரிகளுக்குரிய கருத்தை கேட்க முடிந்தது பராசக்தி. கடந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த ஆண்டு வந்து மக்களின் கூட்டங்கள் வருகைகள் அதிகமாக இருந்தாலும் அந்த விற்பனையானது சற்று மந்தமாகவே இருக்கிறதாவே சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான்கு நாட்களாக தொடர்ச்சியாக இந்த மழையின் காரணமாகவும் இந்த விற்பனை ரொம்ப மந்தமான நிலையில் இருந்துச்சு. இன்றும் நாளையும் நெல்லை மாநகர பகுதியில் மழை வராமல் இருந்தால் மட்டுமே வந்து இந்த தீபாவளி விற்பனையானது களை கட்டும் அப்படின்ற மாதிரி முக்கியமான கருத்தையும் இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கபடி நான்கு ரத வீதிகளும் போலீசார் பாதுகாப்பு பணி ரொம்ப தீவிரப்படுத்தப்பட்டிருக்குது. குழந்தைகளை அதிக அளவில் இந்த பட்டாசு பொருட்களை வாங்கி செல்லக்கூடிய காட்சி நம்மால் பானா காண முடியுது. திருநெல்வேலி அப்படின்னு சொன்னாலே வந்து இனிப்புக்கு ரொம்பவே பெயர் பெற்ற ஒரு மாவட்டம். அதன் காரணமாக திருநெல்வேலி சுற்றிலும் இருக்கக்கூடிய பல லாலா கடைகளிலும் இனிப்பு கடைகளிலுமே தீபாவளிக்கு தேவையான தங்களது பொருட்களை ஆர்டர் செய்வதற்கும் பொதுமக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. பராசக்தி.
நெல்லையில் இருந்து தகவலை வழங்கியமைக்கு நன்றி சரவணன். நாளை மறுநாள் உலகம் முழுவதும் தீபாவளி கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னை தியாகராய நகரில் புத்தாடைகள் வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் நேரலையில் வழங்க கேட்கலாம். வினோத், புத்தாடைகள் வாங்க தியாகராய நகரில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. எவ்வாறு உள்ளது பாதுகாப்பு ஏற்பாடுகள்? இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள் வினோத்.
வணக்கம் பராசக்தி. நாளை மறுநாள் தீபாவளி பண்டிகை என்பது நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிலையில் சென்னை தியாகராய நகரில் தற்பொழுது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தேவையான பொருட்கள் மற்றும் புத்தாடைகள் வாங்குவதற்காக பொதுமக்கள் அதிக அளவு இங்கு வருகை தந்து ஆர்வம் என்பதை காட்டி வருகிறார்கள். நமது ஒளிப்பதிவாளர் பாலா காண்பிக்கக்கூடிய காட்சிதான் தியாகராய நகரில் உள்ள ரங்கநாதன் தெரு என்கிற பகுதி. இந்த பகுதியில் புத்தாடைகள் மற்றும் தேவையான பொருட்களை வாங்குவதற்கு அதிக அளவு பொதுமக்கள் இந்த பகுதியில் கூடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது ஜுவல்லர்ஸ் மற்றும் புத்தாடைகள் மற்றும் அதை சார்ந்த செருப்பு உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை வாங்குவதற்காக இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து தற்பொழுது வந்திருக்கிறார்கள். எப்பொழுதும் சாதாரண நாட்களிலேயே நாட்களில் தியாகராய நகர் அலை கூட்டம் என்பது அலைமோதும். இந்த சூழலில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்த பகுதியில் பெரும் அளவு கூட்டம் என்பது அலைமோதுகிறது. இந்த பகுதியில் திருடர்கள் யாரும் பொதுமக்களிடம் இருந்து செல்போனோ பணமோ எதுவும் திருடக்கூடாது என்பதற்காக பொதுமக்கள் பொதுமக்கள் அறிவு பொதுமக்களுக்கு போலீசார் தரப்பில் இருந்து அறிவுறுத்தல் என்பது அறிவுறுத்தல் பட்டு வருகிறது. அதே சமயம் இந்த பகுதியில் ஆறு உயர கோபுரங்கள் அமைக்கப்பட்டு போலீசார்கள் இங்கே கண்காணித்து வருகிறார்கள். அதே சமயம் டி நகர் உதவி ஆய்வாளர் தலைமையில் நானூறு காவல்துறையினர் இங்கு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். அதே சமயம் இந்த பகுதியில் அதிக அளவு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு ஏற்கனவே திரு திருடு திருட்டு சம்பவத்தில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளை கண்காணிக்கக்கூடிய வகையில் சிசிடிவி நவீன சிசிடிவி சிசிடிவியும் பொருத்தப்பட்டு இருக்கிறது. ஒரு பகுதியில், அதாவது அந்த ஆறு கூரைகளில் க சராசரி மூன்று காவலர்கள் இருந்து கொண்டு அந்த பகுதியில் பணியை செய்து வருகிறார்கள். அதன் காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. நேற்றைய விட இன்று இன்றைய இன்றைய வந்து இந்த பகுதியில் கூட்டம் என்பது அலைமோதுகிறது. நேற்றைய தினம் ஒப்பிடையில் இந்த இந்த நிலை இன்று அதிகமான பொதுமக்கள் இங்க வருகை தருகிறார்கள். குறிப்பாக அவர்கள் தீபாவளி பண்டிகையில் புத்தாடைகள் அணிந்து கொண்டு பட்டாசுகளை வெடிப்பதற்கு தங்களை தனித்துவமாக காண்பித்திற்கா காண்பிப்பதற்காக இந்த பகுதியில் புத்தாடைகள் வாங்குவதற்காக வருகிறார்கள். நமது ஒளிப்பதிவாளர் பாலா தொடர்ந்து காண்பித்து வருகிறார். இந்த பகுதியில் புது புது வகையான கடைகளில் தற்பொழுது புத்தாடைகள், செருப்பு மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் என அனைத்துமே இந்த பகுதியில் இருக்க இந்த பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டு இதனை வாங்குவதற்காக பொதுமக்கள் ஆர்வம் என்பதை காட்டி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் தற்போது வரை கூட்டம் என்பது அலைமோதி கொண்டே இருக்கின்றது. கூட்டம் குறைந்த பாடே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சூழலில் காவல்துறையினர்கள் ஆங்காங்கே அங்கே நின்று கொண்டு தற்பொழுது பொதுமக்களின் ப பாதுகாப்பிற்காக பெரிதும் இங்கே நின்று கொண்டு இருக்கிறார்கள். அதையும் நம்ம பார்க்க முடிகிறது. தீபாவளி பண்டிகை நாளை மறுநாள் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் தற்பொழுது சென்னை தியாகராய நகரில் மக்களின் கூட்டம் என்பது அலைமோதுகிறது. தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவதற்கும் தங்களது ஆர்வத்தை காட்டி வருகிறார்கள். பராசக்தி.
விரிவான தகவலை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.